Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் மீதுமே நிதி மோசடி புகார் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வைக்கப்பட்டுச்சு. அப்போது நிதியமைச்சராக இருந்த திரு பிடிஆர் அவர்கள் அந்த குற்றச்சாட்டை வச்சாரு. பல கோடி வந்து எப்படி நம்ம கொடுக்கக்கூடிய ஆளுநர் மாளிகை கொடுக்கக்கூடிய அந்த பில் எல்லாம் வந்து வேற மாதிரி பில்லாக கொடுக்கப்படுது, திருப்பி மிகப்பெரிய செலவுகள் வந்து காட்டப்படுது, ஆனா அது எங்க போகுதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் அவர் குற்றச்சாட்டுகள் வச்சாரு. இப்ப இந்த குற்றச்சாட்டும் இருக்கும்போது ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய ஆளுநர் மாளிகை பில்லை காட்டிலும் பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்கக்கூடிய அந்த நிதிகளையுமே மோசடிகளை செய்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. அப்ப ஆளுநர் ரவி அவர்கள் செய்யக்கூடிய இந்த கணக்கு மோசடிகளை எப்படி பார்ப்பது? உண்மையிலேயே அவரும் அவருக்கும் இதுல பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா பார்க்கலாமா எப்படி?
அவருக்கு பங்கு இருக்கா இல்லையாங்கிறத நாம சில செய்திகளை பேசினா புரிய வந்துரும். இந்த பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழுவினுடைய கூட்டம், இவர் ஆளுநரை போய் சந்திச்சுட்டு வந்தார்ல, டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி போய் சந்திச்சுட்டு வந்தார்ல, அதன் பிறகு ஜனவரியில இந்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாணவர் அமைப்புக்கு சுற்றறிக்கையெல்லாம் அனுப்புனதுக்கு பிறகு மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு கூடுது. பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழுவினுடைய கூட்டம் நடந்து முடிந்ததற்கு பிறகு அந்த கூட்டத்தின் வாயிலாக பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா, பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்கப்படுகிற நிதி போதுமானதாக இல்லை என்று துணைவேந்தர் தரப்பில் சொல்லப்படுகிறது. துணைவேந்தர் தரப்பில் சொல்லப்படுகிற செய்தி உண்மையெனில் உயர்கல்வித்துறை எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஆண்டும் அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கிறது. ஆனால் அறிக்கையின் வாயிலாக ஒரு அரசு திறந்த மனநிலையில் தெரிவிக்கக்கூடிய நிதி ஒதுக்கீட்டை செலவீனங்கள் எந்த அடிப்படையில் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை ஏன் துணைவேந்தர் தெரிவிப்பதில்லை என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு தெரிய வேண்டுகிறோம்னு ஆட்சி மன்ற குழு ஒரு கடிதம் எழுதுது. உங்களுக்கு புரியுதா? பணத்தை கொடுக்கிற கல்வித்துறை இவ்வளவு நாங்க நிதியை கொடுத்திருக்கிறோம்னு திறந்த மனதோடு சொல்றாங்க. ஆனா இதை செலவு செய்திருக்கிற துணைவேந்தர் பத்தலை எங்களுக்கு பணம்னு சொல்றாரே தவிர கொடுத்த பணத்தை எப்படி செலவு செஞ்சோம்னு சொல்லலைன்னு சொல்றாரு. இப்ப வேந்தர் இதை வாங்கி பார்க்கணும்ல, வேந்தர் இதை வாங்கி பார்த்துட்டு பதிலே சொல்லல. அதன் பிறகு என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி மன்ற குழு என்ன செலவுகள் இந்த ஓராண்டு காலத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதுங்கிற அறிக்கையை பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர்கிட்ட கேட்கிறாங்க. அதுவும் கொடுக்கலையா? ரெண்டு விஷயம் நடந்து போச்சு. இப்ப இப்படியே ஆளுநர் மாளிகை தரப்புக்கு வாங்க. இந்த பண கையாடல் விவகாரம் எந்த அளவுக்கு மோசமாக ஆளுநருடைய ஆளுகையில இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஹிந்தி திவாஸ்ன்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க. அந்த ஹிந்தி திவாஸ் தமிழ்நாட்டுல கொண்டாட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் நீங்க கொண்டாடுறீங்க, சரி, மகிழ்ச்சி. ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை என்னன்னு பார்த்தா, சென்னை சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மார்வாடிகள் உட்பட பல்வேறு தமிழ் பேசாத வெளி மாநிலங்களிலிருந்து, குறிப்பாக வட மாநிலங்களிலிருந்து வந்தவர்களை அழைத்து தான் இந்த இந்தி திவாசை நடத்துறாங்க. பங்கேற்றவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி பதிமூணுன்னு தகவல்கள் சொல்லப்படுது. அதாவது ரெஜிஸ்டர் இருநூத்தி பதிமூணு பேர். ஆளுநர் மாளிகையில இருக்கிற வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாரையும் சேர்த்து பார்த்தா ஐநூறு பேர். வெஜிடேரியன் சாப்பாடு தான் சார் போட்டிருக்காங்க, நான் வெஜிடேரியன் சாப்பாடு கூட போடல. அதுவும் சாப்பாடு கொடுக்கல, ஸ்நாக்ஸ் கொடுத்திருக்காங்க. நீங்க ஸ்நாக்ஸ் ஒரு ஐநூறு பேருக்கு தோராயமா எவ்வளவு பேருக்கு கொடுக்கலாம்? ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய் மேனி வச்சு கொடுத்தாலுமே கூட எவ்வளவு தொகை வந்துடும். ஆனா செலவு கணக்கு எவ்வளவு தெரியுமா? இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய். ஐநூறு பேருக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்த கணக்கு இருபத்தி மூன்று லட்சம்னு ஆளுநர் மாளிகை தரப்புல செலவு கணக்குகள் காட்டப்படுது அப்படின்னு சொன்னா, இப்ப இதுல நிதி கையாடல் நடக்கிறது என்பதை நாம் ஏற்க வேண்டுமா இல்லையா? இப்ப பல்கலைக்கழகத்திலேயும் இதே விவகாரம்.
இப்போ இப்ப குடியரசு தின விழாவிலையும் கூட அந்த டீ பார்ட்டி நடத்தினாரு, அதுலயும் இதே மாதிரி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவு காட்டியிருக்கிறாங்க.
ஒவ்வொரு முறை அவர் நடத்துகிற பார்ட்டிகளுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சம், முப்பது லட்சம், இதற்கு குறைவா வர்றதே இல்லை. அவர் எந்த ஹோட்டல்ல இருந்து டீ வாங்கி கொடுக்குறாரு, எந்த ஹோட்டல்ல இருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறாருன்னு கேட்டா, நம்மளும் ஒரு தடவை அவ்வளவு டேஸ்டா இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு முயற்சி, ஏன்னா நம்மள ஆளுநர் கூப்பிட மாட்டாரு, ஒருவேளை நம்மளும் அந்த சாப்பாடை சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லையா? ஆனா அந்த பில்லெல்லாம் இவர் முறையா கொடுக்கறது. அதனாலதான் பிடிஆர் சொன்னாரு, ஒதுக்குகிற நிதியை கையாடல் செய்கிற வேலையை ஆளுநர்கள் செய்கிறார்கள். ஆளுநர்களிடத்திலே கணக்கு கேட்க முடியாத சூழல்கள் உருவாகிறது, ஆனால் அரசுக்கு அதிகாரம் இருக்கிறதுன்னு சொன்னார். இப்ப இங்க சொல்றாங்க பாருங்க, அரசு சொல்லுது சார் இவ்வளவு நிதியை இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்லுது சார். ஆனா அந்த நிதி போதவில்லை என்று சொல்லுகிற ஜெகநாதன் அந்த நிதியை எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லணும்ல, ஏன் சொல்லல? இது ஆட்சி மன்ற குழு கேக்குது. ஆட்சி மன்ற குழுவுல யார் இருக்கா? எல்லா தரப்பினரும் இருக்கிறார்கள். கட்சியின் சார்பில் பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள், கல்வியாளர்கள் இருக்கிறார்கள், ஏற்கனவே அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர்கள் இருக்கிறார்கள், இப்போது பணியாற்றியவர்கள் இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் கேட்கிறாங்களே, இதுக்கு ஏன் நீங்க பதில் சொல்ல மறுக்கிறீங்கன்னு கேட்டா, அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு உண்டு கொழுக்கிற வேலையை இந்த ஆளுநரும் ஆளுநருக்கு ஒத்து ஊதுகிற மற்ற தரப்பினரும், அதாவது பல்கலைக்கழகத்தினுடைய தரப்பினர்களும் செய்திருக்கிறார். இப்ப இந்த தங்கவேலு வந்து பணி ஓய்வு பெற்றார்ல, முழு தொகையையும் பெற்றுக்கொண்டு அவருக்கு தர வேண்டிய அரசு தரப்பில் சேர்க்க வேண்டிய எல்லா விதமான செட்டில்மெண்ட்டும் கரெக்டா கொடுத்து அனுப்பிச்சாங்கல்ல, அதுவே முதல்ல செல்லாது. ஏன்னா அவருடைய இறுதி நாட்கள்ல அவர் சஸ்பென்ஷன்ல ஆக்ஷன்ல இருக்க வேண்டிய ஆள். அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க, அப்ப துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா அவரு இந்த முழு உரிமையையும் பெறுவதற்கு தகுதியுடையவர் இல்லை, தகுதி இழந்து விடுகிறார். அப்ப அதுலயும் கையாடல் பண்றாங்க. அரசுக்கு ஒரு பத்து லட்சம் செட்டில்மெண்ட்னா இவருடைய பனிஷ்மெண்ட் டேஸ்ல இவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த பத்து லட்சம்ங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் ஆயிரும். அப்ப மூன்று லட்சம் நான் உதாரணமா தான் சொல்றேன்.
இவ்வளவு இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றீங்க, சாதாரண தங்கவேலு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது கூட இவ்வளவு நிதி மோசடி இருக்கு. நீங்க சொல்வதை போல துணைவேந்தர் வந்து எவ்வளவு செலவு பண்ணேன்னு காமிக்க மாட்டாரு, ஆனா நிதி இல்லைன்றாரு. இதைதான் ஆளுநர் ரவி அவர்களுமே பாத்தீங்கன்னா குடியரசு தின அந்த உரையிலேயே ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. அதாவது தமிழ்நாடு அரசு போதுமான நிதியை பல்கலைக்கழகத்துக்கு ஒதுக்க மாட்டாங்க, இதனால நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து நிகர்நிலை பல்கலை, அதாவது நாங்க வந்து கவர்மெண்ட்ல இருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகக்கூடிய சூழ்நிலை உருவாகுது, எந்த நிதியுமே தமிழ்நாடு அரசு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்ற வார்த்தையுமே இதுல பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நிதி கையாடல் மோசடி நடக்கிறதோ அப்படின்ற ஐயம் தானே எழுது.
இல்ல, நிச்சயமா நிதி கையாளர் மோசடி நடக்குது சார். இன்னொன்னு, பல்கலைக்கழகங்கள் எப்ப சொன்னாங்க நாங்க அரசிடமிருந்து விலகிக் கொள்கிறோம் சார்? பல்கலைக்கழகமே அரசினுடைய கட்டமைப்பு சார். எப்படி சொல்ல முடியும்? ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு ஆளுநர். இப்ப நீங்க சொன்ன செய்தியிலிருந்து நான் புரிந்துக்கிறேன், அது ஏற்கனவே வந்த செய்தி தான். ஆனா இதுக்கு ரொம்ப அழுத்தமா பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப நீங்க வந்து பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் அண்ணா யூனிவர்சிட்டியுடைய அண்டர்ல இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. அரசுக்கு ஒதுக்க வேண்டிய இடத்தை நீங்கள் ஒதுக்கி கொடுத்து விட்டால் உங்கள் பணியை நீங்க மேற்கொள்ளலாம். ஆனா அண்ணா பல்கலைக்கழகம் போன்ற, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் போன்ற அரசினுடைய கட்டமைப்பாக உருவாகி இருக்கிற பல்கலைக்கழகங்கள், நாங்க வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கிற நிதி போதலை, நாங்க விலகிக்கிறேன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவீங்க நீங்க? அரசினுடைய பல்கலைக்கழகம். இன்னொன்று, நிதி போதலைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னா உயர்கல்வித்துறை அமைச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்க சார். இந்த ஆட்சின்னு இல்லை, எல்லா ஆட்சியிலையுமே முதல்ல என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல கல்விக்கென்று ஒரு நிதியை ஒதுக்குவாங்க. அந்த நிதி ஒதுக்கி கொடுத்தது போக பல்கலைக்கழகத்தினுடைய மேம்பாட்டுக்கு, அரசு கலைக்கல்லூரிகளினுடைய மேம்பாட்டுக்கு, அரசு கல்லூரிகளினுடைய மேம்பாட்டுக்குன்னு ஒரு நிதியை ஒதுக்குறாங்க. ரெண்டாச்சு அலாட்மெண்ட். இந்த ரெண்டு அலாட்மெண்ட்ல போதலைன்னு சொன்னா கூடுதல் நிதியை பெற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு முழுமையும் அந்தந்த பல்கலைக்கழகங்களுக்கு அந்தந்த கல்லூரியினுடைய நிர்வாகத்துக்கு தரப்பட்டிருக்கு. அப்போ நீங்க உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சருக்கோ அல்லது உயர்கல்வித்துறையினுடைய செயலாளருக்கோ கடிதம் எழுதுகிற போது உயர்கல்வித்துறையின் சார்பில் ஒரு நிதிக்குழு அமைக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கங்க, உயர்கல்வித்துறையின் சார்பில் ஒரு நிதிக்குழு அமைக்கப்பட்டு அந்த நிதிக்குழு உண்மையிலேயே இந்த பணம் போதவில்லை, பல்கலைக்கழக நிர்வாகத்தை நடத்த முடியலன்னு சொன்னா மூன்றாவது முறையாக ஒரே கல்வி ஆண்டில் அடுத்த சாங்ஷனையும் தமிழ்நாடு அரசு பண்ணும். அப்படி பல நேரங்கள்ல பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு. அப்போ மூன்று முறை நிதியை ஒதுக்கி கொடுக்கக்கூடிய அரசு எவ்வளவு ஸ்டேஜஸ் வச்சிருக்கு பாருங்க. ஒதுக்குறோம், அதன் பிறகு தனியார் பல்கலைக்கழகத்துக்குன்னு ஒதுக்குறோம், பல்கலைக்கழகத்தினுடைய ஒதுக்கப்பட்ட நிதியும் பத்தலைன்னு சொன்னா நீங்க கூடுதலா ரெக்குவயர்மெண்ட் என்னன்றதை கேட்டு வாங்கிக்கக்கூடிய கேட்டை திறந்திருக்குது ஒரு அரசு அப்படின்னு சொன்னா எப்படி நிதி போதவில்லைங்கிற குற்றச்சாட்டு உண்மையான குற்றச்சாட்டா இருக்கும். சரி, நிதி போதல, பத்து லட்சம் கொடுத்தாங்க, செலவு பன்னெண்டு லட்சம் ஆச்சு, பணக்கு கணக்கு கொடுங்க, பன்னெண்டு லட்சம் செலவு கணக்கு கொடுங்க.
அதை சரி பார்த்துட்டு இன்னொரு ரெண்டு லட்சம் கூடுதலாக ஒதுக்க வேண்டிய பணியை அடுத்த கல்வியாண்டுல செய்யும்ல அரசு. ஒரு அரசுக்கு அதைத்தானே சொல்லணும். செலவு கணக்கை காட்ட மாட்டேன், கொடுத்த பணம் மட்டும் பத்தவே இல்லை என்று சொல்வேன் என்று சொன்னால் அந்த பணத்தை தவறாக செலவு செய்திருக்கிறார். இப்ப தங்கவேலு விவகாரமே ஒரு உதாரணம்னு வச்சுக்கோங்களேன். அரசுக்கு சேர வேண்டிய பணத்தையும் சேர்த்து அவருக்கு தண்டனை காலமே இல்லை என்கிற அளவுக்கு, அவர் ஏதோ நேர்மையான அதிகாரி என்கிற அளவுக்கு அவருக்கு வழி அனுப்பு விழா நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு விவகாரத்திலும் பல்கலைக்கழகத்துக்குள் பண மோசடிகள் நடந்திருக்கிறது. இப்ப இந்த வழக்கின் வாயிலாக அதற்கெல்லாம் முடிவு கட்டப்படும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆளுநர் மாளிகையில தான் நிதி மோசடி பண்ணப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவர் வேந்தராக இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலேயுமே இவ்வளவு நிதி மோசடிகள் செய்யப்படுகிறது அப்படின்றத அவருடைய வாதங்களை வச்சு பார்க்க முடியுது. இப்போ துணைவேந்தர் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே ஒரு வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேஸ் நடக்கும்போது வேந்தரை வந்து மாட்டி விட்டிருக்கிறார் துணைவேந்தர். இப்ப மேற்கண்ட விசாரணையுமே ஆளுநர் ரவி அவர்களை இவர் மாட்டிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல தமிழ்நாடு பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒதுக்குறாங்க. ஆனா இந்த பணம் எல்லாம் போதவில்லை என்று அறிக்கை வாயிலாக வெளியிடக்கூடிய ஆளுநர் ரவி அவர்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கணக்கை காட்ட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. இந்த வழக்கு விசாரணை நேர்மையாக நடைபெற்று குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.